Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான். இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். அந்த விஷயமும் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஒன் மந்த் கழிச்சு நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நதினன் சிது வந்து வேன் பிக்கப்லாம் வந்து போட்டிருக்கோம். ஆனால் வந்து சிது வந்து ரொம்ப அலறான் அப்படிங்கிறதுனால காலையில் வேனில் போயிடுவான். போகிறப்ப வந்து அழும்பொழுது பார்த்திங்கன்னா, நீ அழாமல் போனீங்கன்னா நான் அம்மா வந்து ஈவினிங் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்னா கொஞ்சம் அழாமல் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அந்த எண்டில் ரொம்ப ட்ரை பண்ணி பார்ப்பான் போகாமல் இருக்கிறதுக்கு. பட் அந்த எண்டில் வந்துட்டு என்னை ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா அழாமல் போகிறான் அப்படிங்கிறதுக்காகவே நான் டெய்லியும் போயிட்டு பேரண்ட் பிக்கப் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவை புக் பண்ணி தான் கூப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து சித்து தான் வந்து அம்மா என்னை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போமா, எனக்கு ஆசையாக இருக்குது, நான் ஆட்டோவில் போனதே இல்லை அப்படின்னு சொன்னால். ஆக்சுவலாக ஆட்டோவில் போயிருக்காங்க. பட் ஆனால் ஸ்கூல்லேருந்து ஆட்டோவில் வந்தது இல்லையா, அதனால சரின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் இன்றைக்கி வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். நாங்கள் இப்போ ஊருக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து ஊருக்கு போய் ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஊர்லேயே வந்து வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு லெவன் ஓ கிளாக் வந்து பஸ் புக் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சேலம் போயிடும். நைட்டு வந்து பஸ் ஏறினோன்னே நல்லா தூங்கிட்டாங்க. அப்புறம் அஞ்சு மணி போல் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சதுல வந்து ஒரே ஆட்டம். ரெண்டு பேரோட முகத்தில் பாருங்களேன், அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ சந்தோஷம், நம்ம ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க, அப்பாடா ஊருக்கு ஒரு வழியாக போகிறோம் அப்படின்ற மாதிரி.
ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட ஊரை பார்க்குறோம்ல.
ஆமாம் சாமி.
நீங்க தான் போயிருக்கீங்க நம்ம ஊருக்கு. நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
பொக்குன்னு இருந்துச்சா சாமி? யாரை பார்க்க போகிற சித்து?
தாத்தாவை பார்க்க போறேன்.
தாத்தாவை பார்க்க போறீங்களா?
பாபாவை பார்க்க போறேன்.
ஆ,
பாபாவை பார்க்க போறேன்.
பாபுவை பார்க்க போறியா? எல்லாத்தையும் மிஸ் பண்ணியா? ஆட்டுக்குட்டி.
மீட் பண்றேன்.
எங்களுக்கு வந்து பூந்தமல்லி டு சேலம் வரைக்கும் தான் எங்களுக்கு பஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி தான் எங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணான். எனக்கு இந்த வழியில் வரும்பொழுதும் சரி, அப்படியே வீட்டை பார்த்தோன்னே என்னமோ திரும்ப சொர்க்கத்துக்கே நம்ம வந்துட்டோம்டா, இது நம்ம இடம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு டூ சூப்பரான அந்த டே வந்து போச்சு. உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணியிருந்தேன். ராக்கி எல்லாம் பயங்கர ஹாப்பிங்க, அப்படியே பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு புவனேஷும் காவியாவும் கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் நர்சரி தான் போயிருந்தேன்.
இங்கே வந்து சென்னையில் வந்து நான் பார்க்கும்பொழுது சும்மா பேசிக்கான பிளான்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுலேருந்து எட்நூறுபா கிட்ட சொன்னாங்க. சரி நம்ம ஊரில் வாங்கினா இரநூறுபாய்க்கே இது வாங்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால சரி கொஞ்சம் பேசிக்கான பிளான்ட்ஸ்லாம் வாங்கிட்டேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு பால்கனி வந்து ஃபுல்லாக கொஞ்சம் பிளான்ட்ஸ் மாதிரி செட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஏன்னா நமக்கும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைங்க. அதுக்கப்புறம் நதின் சித்துவுக்கு கொஞ்சம் டெய்லி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. நான் வீட்டுக்கு போகிறப்ப வந்து நம்ம சித்து வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் விளையாண்டுட்டு இருந்தான். இங்கே வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுனால அவன் மண்ணுக்கு போகிற வாய்ப்பே இல்லை. கீழே விளையா விளையாடவே போக மாட்டேங்கிறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பே க்ரியேட் பண்ண மாட்டேங்கிறான். நானும் ரொம்ப நேரம் போய் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அந்த குழந்தைங்களாம் வந்து விளையாடுறாங்க. நான் சித்து வந்து போய் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறான். ஏன் அப்படின்னு தெரியல. நம்ம நதின் குட்டி வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே இங்கே இருக்க ஆளாகவே மாறிட்டான். நான் வாங்கின பிளான்ஸ்லாம் இதுதான். நான் எப்படி வந்து சென்னை எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நதின் இங்கே இருக்க வரைக்குமே அவன் தான் கோழிக்கு எல்லாமே இறை போடுறதுலேருந்து எல்லா வேலையும் அவன் தான் பார்த்துப்பான். அதே மாதிரி சென்னையிலேருந்து வந்தோடனே பார்த்திங்கன்னா பொறுப்பாக அந்த வேலையெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணியிருந்திருப்பான் போல். ஏன்னா சொல்லாமல் இந்த டைம்லாம் அவனாவே செஞ்சான். அப்பயே தெரிஞ்சது பையன் இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நம்ம பூனைக்குட்டி வந்து மாடி தோட்டம் போகிற அந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு படுத்திருந்தான். நான் இங்கே வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா பெருசாக நான் விலாக் எதுவுமே எடுக்கல. ஏன்னா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. நான் அங்கங்கே எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மாடி தோட்டம் வந்து நீங்கள் எப்படி வந்து வீடியோஸில் மிஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நான் வந்து பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணேன். மாடி தோட்டத்தில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா மூணு பழம் வந்து காய்ச்சிருக்கு. இப்போ மாடி தோட்டத்தில் வந்து நாங்கள் என்னென்ன காயெல்லாம் பறிக்கிறோன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். கொஞ்சம் கீரைலாம் பறித்து அங்கே சென்னைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம் இப்போ மாடி தோட்டத்துக்கு.
மஞ்சள் பேர் வந்துட்டு இருக்கு பாரு. அதில் மேல் ம மஞ்சள் வந்ததுன்னா இனிமேல் அதை விட வேண்டாம். ஆ கரெக்டான டைம்ல அறுத்துட்டே இருந்துரு.
ம்
நம்ம பொங்கலுக்கு இதுலேருந்தே மஞ்சள் எடுத்துக்கலாம் விஜய்.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்களா ட்ராகன் ஃப்ரூட். ஏ ட்ராகன் ஃப்ரூட்டுக்கெலாம் ஒழுங்காக தண்ணி விடுமாம்மா எல்லாத்துக்கும். இப்போ எல்லாமே காய் வந்துருச்சு பாரு. சரியா?
അതിൻ്റെ പേരെന്നാ?
ட்ராகன் ஃப்ரூட் இது நல்லா சிவப்பு கலரில் வரும் விஜய்.
ஆமாம்.
இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சாவே இருக்குங்க. விஜய், நான் இல்லாமல் உனக்கு எவ்வளோ விஜய் கஷ்டமாக இருக்கு?
കഷ്ടമൊന്നുമില്ലക്കാ.
ம்
ഇവരെ രണ്ടുപേരെ കൊണ്ട് പാ പാൽ പിച്ചതൊക്കെ ഒരു കഷ്ടമാണ് കാക്കാ.
பால் பிச்சு கஷ்டமாக இருக்கா?
ആ,
அப்புறம் வேற கஷ்டம்?
വേറെ ഒന്നും കഷ്ടമില്ല.
அப்புறம் ஃபோன் பண்ணுற வாக்கா வாக்கா வாக்கான்னு.
ആമാ, വാക്കെന്ന് ചൊല്ലാ ഇവിടെ വരണമേ,
ஆ
ഇവിടെ വരണം. ഇവിടെ വീട്ടിൽ ആളുണ്ടാണ്. അങ്ങ് ഇരുന്നിട്ട് തന്നെ വരണം. അങ്ങ് ചിന്ന വീട്ടിൽ ഇരുന്നിട്ട് ഇങ്ങ എന്താ പേசுறதுக்கான ടൈമുണ്ട്, എല്ലാം ഉണ്ടാവും.
ஓ ஆ ம் நான் இருந்தால் உனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும்.
അതൊക്കെ വേണ്ടിയാണ്. ഇത് പച്ചമുളക് തന്നെ വേറെ കമ്മിയായിരിക്കും.
ம் இப்போ வேலை அதிகமாக போச்சா?
சீக்கிரம் வந்தான்ல.
ம் ம் எங்கள் வீட்டோட வந்து இன்னொரு தூண் யாருன்னு நம்ம சார் தான். அதையே பிடுங்கிட்ட, அது இருக்கட்டுமே வேறு.
வேண்டாம், நீ வந்து சின்னதாக.
நான் இல்லை அப்படிங்கிறத வந்து எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் வேலை செய்கிறது தான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன் அப்படின்றான். ஆக்சுவலாக விஜய் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியோ கால் பண்ணிடுவார். கால் பண்ணிட்டு பசங்க என்ன பண்ணுறாங்க, அக்கா நல்லா சாப்பிடுக்கா, அக்கா உங்களை பார்க்கணும் போல இருக்குது, வரப்போ இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு வான்ட்டு வந்து ஆர்டர் பண்ணிட்டே இருப்பான். நான் நானுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் விஜய்கிட்ட. ஆனால் சண்டை நிறையா போடுவோம், இனிமேல் பேசவே மாட்டோம் அப்படின்னா சொல்லுவோம். பட் அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல. ஏன் விஜய், நீ நானும் எவ்வளோ சண்டை போடுவோம்?
அப்பா രണ്ട് ഞാൻ ചില ദിവസം വിചാരിക്കും ഇതിൽ എപ്പോൾ ഇവിടെ നിന്ന് ഓടി പോയിടുങ്കേ.
ஆ ஓடி போகணுன்னு நினைப்பியா? ஆஹா. இப்போ அப்படி தோணலையா?
ഇപ്പോൾ അങ്ങനെയൊന്നുമില്ല.
ம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஆ
ഇപ്പം ഞാനാണ് രാജാവ്.
நீ ராஜா ஆயிட்டியா?
ഞാൻ ഇതിലും പഠിക്കട്ടാ.
ம் பரி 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 முத்திச்சு பாரு அது. விஜய் எல்லாமே முத்திச்சு விஜய், எல்லாமே ஆக்சுவலாக பழுத்துச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பச்சை மிளகான்னு பாருங்களேன்.
അത് സൈഡ് கொஞ்சம் போய்க்கோട്ടെ. ஆ ஓகே.
சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம மாடி தோட்டத்தை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, பாருங்கள் பச்சை மிளகா இவ்வளோ இருக்குது, பழுத்த மிளகாவும் இருக்குது.
நான் மாடி தோட்டத்தில் காய் பறிச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நான் சென்னை கிளம்புற அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு எடுத்த கிளிப் தான். சென்னை வந்து கிளம்புறோம் அப்படிங்கும்பொழுது என்னென்ன பேசிக்காக என்னென்ன திங்ஸ்லாம் தேவை அது எல்லாத்தையும் நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என் வேலையவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். சித்து நதின் வந்து நல்லா எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு என்னமா விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். ஆனால் இதை வந்து சென்னையில் விளையாட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து உர்றனே இருக்கானுங்க. இல்லைன்னா வந்து நதின் வந்து கீழே அவன் ஜாலியாக விளையாட போயிடுறான். சித்து வந்து கொஞ்சம் உம்முனே என் கூடவே இருக்கான். இங்கே வந்தோடனே தான் வந்து நான் சித்து முகத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே தோட்டம் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மண் தேவைப்படுமே அப்படிங்கும்பொழுது மண் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்குறத நம்ம இங்கேருந்தே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து தோட்டத்தில் ஹெல்ப்புக்காக இருக்க பையனை கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வந்து நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பிட்லாம் ஏற்கனவே பார் இங்கே வாங்கி வச்சதே இருந்ததுங்க மாடி தோட்டத்துக்காக. அப்புறம் அதெல்லாமே எடுத்து வச்சேன். இந்த டைம் வந்து நான் சித்து வந்து ஊருக்கு வந்து கண்டிப்பாக போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் வந்து சென்னை போகிறோம் அப்படின்னு அவனை கூட்டிகிட்டு போக போகிறதில்ல, ஏதாவது செக்கப்புக்காக வந்து நாங்கள் பெங்களூர் போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் ஏமாற்றி தான் கூட்டிகிட்டு வர போகிறோம். இந்த டைம் வந்து பஸ் புக் பண்ணி கண்டிப்பாக அவன் ஏற மாட்டான் அப்படிங்கிறதுனால தம்பி வந்து நானே கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஷும் காவிகாவும் என் கூட வரப்போகிறாங்க. காரில் வந்து பின்னாடி வந்து ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் எதுவுமே லீக் ஆகிடக்கூடாது, ஏன்னா கார் வந்து ஃபுல்லாக வேக்யூம் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாமே சிம்பிளாக நீட்டாக வந்து பேக் பண்ணியாச்சு. மண்ணே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம லிஃப்ட்டில் வச்சு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நான் பேக் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ இங்கேருந்தே பால்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் வந்து சென்டரில் வச்சாச்சுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஏசி வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால பால்லாம் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பேக் பண்ணுற வரைக்கும் நான் சித்து வந்து நான் வெளியிலேயே விடலை. ஏன்னா இந்த திங்ஸ்லாம் பார்த்தோன்னா அவன் கண்டுபிடிச்சிருவான் நம்ம சென்னை தான் போகிறோன்ட்டு. அதனால் பேக் சீட் கவர் பண்ணுற வரைக்குமே வந்து காவியா உள்ளே வச்சு அவனை வெளிலேருந்து விளையாட்டு காமிச்சிட்ருக்கா. நான் அதுக்குள்ளே எல்லாமே பேக் பண்ணணும்னு எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா வந்து பொரி இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. தாத்தா பாட்டிக்கும் ஒரு பேக் வாங்கி கொடுத்துட்டு இங்கேயும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் தோட்டத்தில் ஹெல்ப்காக இருக்கவங்க, அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஹெல்ப்புக்காக ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக எல்லாமே பேக் பண்ணியாச்சு. சித்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேக் பண்ணுற விஷயங்கள் எதுவுமே நான் காட்டவே இல்லை. ஜஸ்ட் வந்து காரில் ஏற்றும் பொழுது நம்ம வந்து பெங்களூர் கிளம்புறோம் அப்படின்னும். சித்து வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து நான் பெங்களூர் போகிறேன், போயிட்டு நாளைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு வந்துட்டான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் பின்னாடி உட்காந்தோம். அப்புறம் வந்து காவியா கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு காவியாவும் நதினும் தூங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்தது. சொல்லப்போனால் சித்து வந்து அழாமல் இருந்தானே நம்ம எப்போ வேணாலும் நினச்சா ஊருக்கு வந்து பஸ் புக் பண்ணி வந்துடலாங்க. சித்து வந்து ரொம்ப அலறதுனால சரி அவன் செட் ஆகுற வரைக்கும் ஊருக்கு போக வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அது வேறு அடிக்கடி வர மூணு நாள் அது மாதிரிலாம் லீவ் விட்டுறாங்களா, மூணு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா சித்து வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கான். இத்தனை நாள் லீவ் விட்டாங்களா என்னை ஊருக்கு கூட்டிகிட்டு போனியா அப்படின்ட்டு. ஆனால் ஊருக்கு கூட்டிகிட்டு போனால் திரும்ப நம்ம பஸ் புக் பண்ணி வருவானா இவன், பஸ்ஸில் வந்து ஓன்னு கத்துவான், எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்களே அப்படின்றது வேறு கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு முறையும் தம்பி வந்து இந்த மாதிரி கொண்டாந்து விட்டுட்டு இருக்க முடியாது. செவன் ஹவர்ஸ் ட்ராவலுங்க. இப்போ திரும்ப வரும்பொழுது இப்போ காவியாவும் புவனேஷும் ஒன்றா வந்துட்டு ஒன்றா போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஏதோ ஒரு வழியாக வந்துட்டு சென்னை வந்தாச்சு. அவங்கள ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இன் ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நாங்கள் வந்து பார்த்து வச்சுருந்தோம். அப்புறம் தம்பி வந்து பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்துட்டு அப்புறம் இன்றைக்கி வந்து எல்லாமே அட்வான்ஸ்லாம் பே பண்ணிட்டு போயாச்சு. அவங்க வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கொண்டு வந்துடுவோம், ஏன்னா புதுசாக செஞ்சு தானே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லாமே பார்த்து ஆர்டர் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து போரூரில் வந்து ரிச்வுட் ஃபர்னிச்சர் அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குது, அங்கே தான் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து மேட்ரஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக்ஃபிட் வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப் இருந்தது, அது வந்து பார்த்துருக்கோம், சஜஷனில் வச்சுருக்கோம். பட் மேட்ரஸ் வந்து எனக்கு இங்கேயே பிடிச்சிருந்தது அப்படிங்கனால இங்கேயே ஆர்டர் பண்ணிட்டேன். சென்னையில் யாரடா மாடெல்லாம் இல்லைன்னு சொன்னது, எவ்வளோ மாடு இருக்குது பாருங்கள். சென்னையோட ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஹைஃபையான ஒரு லைஃப் ஸ்டைல், அப்படியே மால்ஸு அப்படி இப்படின்ட்டு இருக்கும். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ட்ரெடிஷன் மாறாமல் ஒரு ஃபார்மிங்கோட ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறவங்களும் இருக்காங்க. சென்னையில் வந்து தம்பிக்கும் காவியாக்கும் ஒரு மூணு நாள் பிளானில் தான் வந்திருந்தாங்க. ஒரு நாள் வந்து ஃபுல்லாக எனக்கான ஷாப்பிங்கு, நான் வீடு செட் பண்ணுறதுக்காக என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கணுமோ அந்த மாதிரி போச்சு. ஒரு நாள் வந்து காவியாக்காக அவளோட பொட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாத்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சவுகார்பேட் வந்து போயிருந்தோம். மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது இந்த டைம் வந்து புவனேஷும் காவியாவும் இருக்கனால குழந்தைங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க. அது வரைக்கும் நல்லா இருந்தது. ஆனால் எத்தனை நாளைக்கு அவங்க இங்கே இருந்துகிட்டே இருக்க முடியும். க்ளே வச்சு வந்து பார்த்திங்கன்னா நெக் பீஸ்லாம் வந்து பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்,
ஆமாம், ஹாய் ஃப்ரெண்ட்.
இது நான் தான் பண்ணினேன்.
என்னது அது?
கொக்கு.
குக்கரா?
இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு ஹாலிடே அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து நாங்கள் விஆர் மால் வந்து கூட்டிகிட்டு வந்தோம். விஆர் மாலில் வந்து அவங்களோட ப்ளே ஏரியாவில் வந்து அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. நதின் சித்துவுக்கு விஆர் மால் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ளே ஏரியா கூட்டிகிட்டு வந்தே ஆகணும். நான் இன்றைக்கி விஆர் மால் வந்ததுக்கு வந்து முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன் கிச்சனுக்காக. ஏன்னா கிச்சன் ஃபுல்லாக இனிமேல் தான் நான் செட் பண்ணி ஆகணும். இன்னும் எந்த ஒரு நான் பாட்டில்ஸ் கண்டெய்னர்ஸ் எதுவுமே வாங்கலை. எல்லாமே பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வாங்கணும்னு நினச்சேன். இப்போ வந்து வீடு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கல்ல, அதெல்லாமே வீடெல்லாம் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டான திங்ஸ் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துக்கு என்ன செட் ஆகுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து இன்றைக்கி வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் சரி இவங்கெல்லாம் வந்திருக்கும் போது கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து டின்னர் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் மட்டன் வந்து வேக போட்டுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் மட்டனை. சிக்கனாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். மட்டன் அப்படிங்கிறனால மட்டும் நான் வேக வச்சு சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து கொஞ்சம் இலசாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சா போதும். இல்லை கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னா ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வெங்காயம் வந்து சாப் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து ஏன் இன்னும் உங்கள் கிச்சன் வந்து நீங்கள் சென்னையில் காட்டவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நான் ரொம்ப சீக்கிரமாக நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அவ்வளோ பெரிய கிச்சன்லாம் கிடையாது. இப்போ நான் ஜஸ்ட்டு நிற்கிறேன் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் கிச்சனோட சைஸே இவ்வளோ தான். நீங்கள் வீடு கூட மாறிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சஜஷன் கொடுத்துருந்தீங்க. எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் காமாக இருக்குங்க. எந்த ஒரு வண்டியோட சத்தம் எதுவும் இல்லாமல் அப்படியே ரொம்ப குவைட்டாக இருக்குது. ஓகே போதும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த இடத்துக்கு நான் எப்படி இந்த வீட்டை செட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வந்து எனக்கான சேலஞ்ச் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்கள் கூட சேர்ந்து உங்களோட சஜஷன் பிரகாரமே வந்து நான் வீடு ஃபுல்லாகவே நான் செட் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் காட்டுறேன் எந்த மாதிரி நான் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன், நான் இந்த வீட்டை எப்படி நான் செட் பண்ணுறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட்டில் தான் நான் செட் பண்ணுறேன். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிகமான செலவும் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டும் போகணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பொருளுமே இந்த இடத்துக்கு ஃபிட் ஆகுமா அப்படின்னு நான் பார்த்து பார்த்து தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். நான் வந்து சோஃபா வாங்கும்பொழுது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த குஷன் மாதிரி நான் போகவே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்டன் ஃபினிஷ்லேயே வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஸ்லீக்காக இருக்கணும். ஏன்னா இடம் வந்து சின்னதுங்க. அந்த இடத்துல நம்ம பெரிய சோஃபா கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா இந்த ஹால் ஃபுல்லாகவே அடைஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால திங்ஸ் எல்லாமே நான் ரொம்ப பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவுட் அவுட்புட்டு. நான் சோஃபா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் அங்கேருந்து கலர் அப்படியே ஆர்டர் பண்ணல, கொஞ்சம் நான் மாற்றி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக அழுக்கு பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நான் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு வந்து தாளிப்பு எல்லாமே கொடுத்தாச்சு. பிரியாணி மசாலா சேர்த்து அப்புறம் வெங்காயம் சேர்த்து அது கூட தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு அந்த கரைஞ்சி வரும் பாருங்களேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நான் பல்காகவே அரைச்சி வச்சுக்கிறதுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சிடுறது. ஏன்னா குழந்தைங்க அப்பப்போ திடீர்னு தக்காளி சாதம் அப்படிம்பாங்க, திடீர்னு வெஜிடபிள் பிரியாணிம்பாங்க. அப்போ வந்து நமக்கு இஞ்சி பூண்டு வந்து இந்த காலையில் அந்த ஹரிபரியில் வந்து நம்ம உரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வேன் வந்து அனுப்ப முடியாது. அப்படிங்கிறனால கொஞ்சம் முன்னாடியே இந்த ப்ரீ பிளான்டு அப்படிம்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீ பிளானிங்லாம் அதிகமாகவே பண்ணி வச்சிடுறேன். இன்றைக்கி வந்து பிரியாணி உண்மையாலுமே சூப்பராகவே டேர்ன் ஆச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நதினுக்கும் சித்துவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். இந்த பழக்கம் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா புவனேஷ்கிட்ட இருந்தாங்க. ஏன்னா அவன் தான் பிரியாணி பிரியாணின்ட்டே இருப்பான். அவன் வந்து இவங்களுக்கும் நல்லா பழக்கி விட்டுட்டான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் சேர்த்து அரைச்சி நான் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். புவனேஷ் காவியெல்லாம் உட்காந்து இப்போ தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பிரியாணி தாளித்து விட்டேன். இப்போ வந்து டீ வந்து ஒரு ஸ்டவ்வில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன் அடுப்பில். டீ ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாருமே டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு ஏழு ஏழரை போல் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டின்னர் டைமு. இப்போ வந்து அத்தையும் கூட இருக்காங்க. யாராவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் பாட்டி வந்திருக்காங்க, அப்படி இல்லைன்னா அத்தை வந்திருக்காங்க, இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா நான் மட்டும் இருந்தேன்னா சித்து வந்து ரொம்ப போக்குன்னு போயிடுவானோ, வீட்டை வந்து அங்கே ரொம்ப மிஸ் பண்ணுறானே அப்படிங்கிறதுனால அவங்களும் பார்த்திங்கன்னா அங்கேருந்து இங்கே வந்துட்டுருக்காங்க. இந்த டைம் வந்து புவனேஷ் காவியாக்கு இங்கே வந்து இவ்வளோ பிளானே கிடையாது. சரி இவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு அப்படின்னு அவன் நினைக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து சிக்கன் வந்து நாட்டுக்கோழி வந்து எல்லாமே ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து மட்டனே வாங்கலைங்க, ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுறது. அதை அப்படியே வந்து வச்சு செஞ்சுக்கிறது. இப்போ வந்து சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையம் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பெரிய வெங்காயம் அப்புறம் வந்து வரமிளகாய் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதில் வந்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த அரிசி நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணலைன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். உதயமில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து இருக்குது. சூப்பராக உதிரி உதிரியாக வருதுங்க. குழஞ்சி போகிறதில்ல, நல்லா நீட்டு நீட்டமாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் இதை ட்ரை பண்ணேன். இது வரைக்கும் நான் இந்தியா கேட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த டைம் இதை நான் ட்ரை பண்ணேன். ஒரு டைம் கூட ஃபெயிலியரே ஆகலைங்க. எல்லா டைமுமே ரொம்ப சூப்பராக வந்தது. இதில் வேறு நடுவாண்டு வேறு பவர் கட் வேறு. ஒரு வழியாக பவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள்லாம் சாப்பிட உட்காந்தோம். நல்ல ஒரு டைம் தம்பிக்கும் காவியாக்கும் வந்து சென்னையில் ஒரு விருந்து வச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே அவங்க வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து அவங்க ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வேறு வழி இல்லைல்ல, அனுப்பிச்சு தானே ஆகணும். இதுக்கப்புறம் நான் வீடு எப்படி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறலாம் உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ளாகில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நான் வந்து திரும்ப ஊருக்கு போயிட்டு வந்ததில் நான் ரொம்ப ஹாப்பி, நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளாகில் நான் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.